தஞ்சாவூர் மறைமாவட்டம் வீரக்குறிச்சி புனித அந்தோணியார் திருத்தலத்திற்கு திருப்பயணிகள் தங்கள் குடும்பங்களுடன் இணைந்து அவர்களின் ஜெபங்களையும் தேவைகளையும் இறைவனிடம் பரிந்து பேச வேண்டி வீரக்குறிச்சி புனித அந்தோணியாரிடம் ஜெபிக்கின்றார்கள்.
புனித வீரக்குறிச்சி அந்தோணியாரை நம்பி நாங்கள் சிறு பிள்ளையிலிருந்து வேண்டிக் கொண்டோம். எனக்கு ரெண்டும் பெண் குழந்தைகள் தான் பிறந்தன. இரண்டும் நல்ல பெரிய படிப்பு படிக்க வைத்து இரண்டு மருமகனை நல்ல மருமகனாக கொடுத்ததற்கு எனக்கு மிகவும் சந்தோஷம். எந்த ஒரு கெட்ட தீய பழக்க வழக்கம் இல்லாத மருமகனை கொடுத்தார். அதனால் என் மகளுக்கு அந்தோணி ஜெனிஃபர் என்று ஒரு பெண்ணுக்கு பெயர் வைத்தேன். அதே போல் அந்தோணியார் அருள் நல்ல மருமகன் கிடைத்து நல்லபடியாக வேலை பார்க்கும் மருமகன் எனக்கு கிடைத்தார். பெரிய மருமகனும் நல்லபடியாக கிடைத்தார். அந்தோணியாரை நம்பினோர் கைவிடப்படா.
வீரக்குறிச்சி புனித அந்தோணியாரிடம் நம்பிக்கை கொண்டு மக்கள் பலர் தொலைதூரத்திலிருந்து அன்று முதல் இன்று வரை மாட்டு வண்டியில் பயணம் செய்து வீரக்குறிச்சி புனித அந்தோணியாரின் ஆண்டு திருவிழாவிற்கு வருகை தருகின்றனர்.
40 வருஷம் வந்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் வண்டி மாடு ஓட்டிக்கிட்டு வந்து சமைச்சு எல்லாத்துக்கும் சமையல் போட்டு எல்லாம் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். எது கேட்டாலும் கொடுப்பாரு. எது வந்தாலும் எங்களுக்கு கொடுப்பாரு. அந்த நேரம் கஷ்டம் வந்தாலும் மாட்டு வண்டியில் தான் வருவோம். நாங்கள் பேராவூரணிலேருந்து வந்துட்டு இருக்கோம்.
இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர்?
இங்கேருந்து 30 கிலோமீட்டர் இருக்குமே, 35 கிலோமீட்டர்.
எதில் வரீங்க?
மாட்டு வண்டியில் தான் வருவோம்.
மாட்டு வண்டியில அங்கேருந்து இங்கே?
ஆமாம்.
குடும்பம் எத்தனை பேர் வரீங்க?
நாங்கள் 5-6 பேர் வருவோம்.
இது மனதிற்கு ஆறுதல் அளித்து வேண்டும் வரம் கொடுக்கும் புனித அந்தோணியாரின் வல்லமைக்கு பலர் சாட்சியாயிருக்கின்றனர்.
10 வயசுலேருந்து வர்றேன். வயசு எனக்கு 58. அந்தோணியார் கிருபையில் எங்கள் குடும்பமாக வருஷம் வருஷம் வந்து இந்த ஆலயத்தில் வேண்டுதல் வச்சுட்டு போவோம். இப்போ என் பையன் சின்னவனுக்கு ஒரு 5 வருஷமாக நேர்த்திக்கடன் வச்சு இந்த வருஷம்தான் நிறைவேறி இருக்குது. ஒரு வருஷமாக பொண்ணு தேடி தெரிஞ்சான், அமையலை. அந்தோணியார் கிருபையில் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி எங்களுக்கு அந்த கோயிலுக்குள்ளே இருந்து ஜெபம் பண்ணும்போதே ஒரு ஃபோன் வந்து அதன் மூலமாக எங்களுக்கு ஒரு பொண்ணு அமைஞ்சது. இப்போ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதை வந்து இப்போ இந்த ஜூன் மாதம் நாங்கள் கல்யாணம் பண்ண போகிறோம் அந்த பொண்ணை.
தலைமுறை தலைமுறையாக பல குடும்பங்கள் ஒற்றுமையோடு வீரக்குறிச்சி புனித அந்தோணியாரை காண வருகின்றார்கள்.
என் பேர் விஜயராணி. நான் நாதன்லேருந்து வரேன். பேராவூரணி ஆதன். நாங்கள் 100 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துகிட்ருக்கோம். அப்போலேருந்து குடும்பமே எங்கள் எல்லா குடும்பமும், எங்கள் அக்கா வீட்டு குடும்பம், தங்கச்சி வீட்டு குடும்பம், எங்கள் சொந்த பந்தம் எல்லோரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. பையன் வெளிநாட்டில் போயிருக்காரு. பையன் பேரன் பிறந்திருக்கான்.
ஆம்பளை பிள்ளை, ஆம்பளை பிள்ளை இல்லைனாங்க ஆம்பளை பிள்ளை கொடுத்தாரு. வருஷம் வருஷம் வந்துட்டு 100 வருஷம் எங்கள் அப்பா உள்ள காலத்துலேருந்து அம்மா உள்ள காலத்துலேருந்து பரம்பரையாக வந்துக்கிட்டு இருக்கோம். வண்டி மாட்டில் வந்தோம் எங்கள் பிள்ளையிலேருந்து. எங்கள் அப்பா உள்ள காலம், எங்கள் அப்பா அம்மாலாம் இறந்துட்டாங்க. அதை நான் விடாமல் நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ 30 வருஷம் வரோம்.
வீரக்குறிச்சி சுற்று வட்டாரத்தில் உள்ள கிராமங்களில் உள்ள மக்கள் அனைவரும் அன்று முதல் இன்று வரை ஒரே குடும்பமாய் இணைந்து புனித அந்தோணியாரின் பரிந்துரையை நாடி பயணம் செய்து வருகின்றார்கள்.
எங்கள் கிராமத்தில் 1000 தலைக்கட்டு இருக்குது. எல்லாம் கிறிஸ்தவங்க தான். 1000 பேரில் ஒரு 500 குடும்பம்னாலும் இங்கே வண்டி வரும் வருஷம் வருஷம். இந்த வருஷமும் அதே போல் எல்லோரும் வந்திருக்கிறோம். எங்களுக்கு அந்தோணியார் அற்புதமும் அடையாளமும் செஞ்சுருக்காரு எங்கள் ஊர் மக்களுக்கும் எங்களுக்கும். இதை என்றைக்கும் நாங்கள் மறக்க மாட்டோம். எங்களை போல் நீங்களும் அவரை நம்பி விசுவாசத்தோடு அவரை வேண்டிக்கங்க. உங்களுக்கு எல்லா காரியமும் வாய்க்க செய்வார். இயேசுவுக்கே புகழ்.
தங்களுக்கும் தங்கள் குடும்பத்திற்கும் பல புதுமைகளை புரியும் கோடி அற்புதர் புனித அந்தோணியாருக்கு தங்கள் நன்றிகளை எடுத்துரைக்கிறார்கள்.
வீரக்குறிச்சி அந்தோணியார் மட்டும் இல்லை, உலகெங்கும் உள்ள அந்தோணியாரை நம்பியோர் எந்த குறையின்றி ஆண்டவரை ஆசீர்வதித்தால் குழந்தை இயேசுவை கையில் ஏந்திய அந்தோணியாருக்கு மிக்க நன்றி, மிக்க நன்றி. அவரை நம்பியோர் என்றும் வீண் போவதில்லை என்பதை நான் இந்த Madha TVயின் வழியாக தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க, மரியே வாழ்க, ஆவே மரியா.
நாமும் நம் குடும்பங்களுடன் இணைந்து கோடி அற்புதராம் புனித அந்தோணியாரின் பரிந்துரை நாடுவோம்.